கோவில்பட்டி அருகே படப்பிடிப்பு தளத்தில் தனது பிறந்த நாளை கொண்டாடிய நடிகர் ஆர்யா கேக் வெட்டியும் ஆதரவற்ற குழந்தைகளுக்கு சைக்கிள் வழங்கியும் கொண்டாடிய படக்குழுவினர். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி மற்றும் சுற்றுவட்டார பகுதியில் நடிகர் ஆர்யா நடிக்கும் காதர் பாட்ஷா என்ற முத்துராமலிங்கம் திரைப்படத்தின் படப்பிடிப்பு நடைபெற்று வருகிறது. ட்ரம்ஸ்டிக்ஸ் நிறுவனம் சார்பில் சக்திவேல் தயாரிக்கும் இந்த படத்தை இயக்குனர் முத்தையா இயக்கி வருகிறார். இந்த திரைப்படத்தின் படப்பிடிப்பு கோவில்பட்டி, எட்டயபுரம், இளவேலங்கால், கடம்பூர், விளாத்திக்குளம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் கீழ ஈராலில் உள்ள பருத்தி அரவை ஆலையில் படப்பிடிப்பு நடந்தது. அப்போது நடிகர் ஆர்யாவின் நாற்பத்தி ஓராவது பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. அவரது பிறந்த நாளையொட்டி இளவேலங்கால் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த பொருளாதாரத்தில் மிகவும் பின்தங்கிய மாணவ மாணவிகள் பத்து பேருக்கு நடிகர் ஆர்யா மற்றும் தயாரிப்பு நிறுவனம் சார்பில் சைக்கிள்கள் வழங்கப்பட்டன. தொடர்ந்து நடிகர் ஆர்யா கேக் வெட்டி தனது பிறந்த நாளை கொண்டாடினார். இந்நிகழ்ச்சியில் நடிகர்கள் பிரபு, ஆடுகளம் நரேன், கதாநாயகி சிதி இதானி, இயக்குனர் முத்தையா மற்றும் படப்பிடிப்பு குழுவினர் கலந்து கொண்டனர்.
அண்ணா கொஞ்சம் முன்னாடி வாங்கண்ணே. ஆ குணாண்ணா குணாண்ணா பசுமாண்ணா கொஞ்சம் முன்னாடி வா.
Okay sir, thank you.